ஓம் ஸ்ரீ நீலகண்டமூர்த்திக்கு அரோகரா. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. நன்மதியும் நிம்மதியும் அருளிடுவாய் கணபதியே. நன்மதியும் நிம்மதியும் அருளிடுவாய் கணபதியே. எட்டு திசை கொட்டி முழங்கும் நீலகண்ட பிள்ளையாரு. எட்டு திசை கொட்டி முழங்கும் நீலகண்ட பிள்ளையாரு. அஞ்சுகரம் கொண்டவரே ஆனைமுக கணபதியே. அஞ்சுகரம் கொண்டவரே ஆனைமுக கணபதியே. மூர்த்தியும் சிறிதா பெரும் கீர்த்தி கொண்ட பிள்ளையாரு. மூர்த்தியும் சிறிதா பெரும் கீர்த்தி கொண்ட பிள்ளையாரு. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. தீராத வினை தீர்க்கும் நீலகண்ட பிள்ளையாரு. தீராத வினை தீர்க்கும் நீலகண்ட பிள்ளையாரு. அப்பனின் பெயரையே அடைமொழியாய் கொண்டவரே. அப்பனின் பெயரையே அடைமொழியாய் கொண்டவரே. பேரையின் பிள்ளைகளுக்கு முன் பெயரை சூட்டிடுவோம். பேரையின் பிள்ளைகளுக்கு முன் பெயரை சூட்டிடுவோம். பெண் பிள்ளை பிறந்தாலும் உந்தன் பெயரை வைத்திடுவோம். பெண் பிள்ளை பிறந்தாலும் உந்தன் பெயரை வைத்திடுவோம். பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. தொடங்கும் தொழிலனைத்தும் உந்தன் பெயரை வீற்றிருக்கும். தொடங்கும் தொழிலனைத்தும் உந்தன் பெயரை வீற்றிருக்கும். தரணியெங்கும் புகழ் மணக்கும் நீவி என்ற பெயர் சிறக்கும். தரணியெங்கும் புகழ் மணக்கும் நீவி என்ற பெயர் சிறக்கும். என்னாலும் மக்கள் வெள்ளம் உன் கோவிலையே சுற்றி வரும். என்னாலும் மக்கள் வெள்ளம் உன் கோவிலையே சுற்றி வரும். நம்பிக்கையை தந்திடுவார் தும்பிக்கையால் காத்திடுவார். நம்பிக்கையை தந்திடுவார் தும்பிக்கையால் காத்திடுவார். பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. சித்திரை திருவிழாவும் உலகெங்கும் புகழ் மணக்கும். சித்திரை திருவிழாவும் உலகெங்கும் புகழ் மணக்கும். பால்குடங்கள் கடலலையாய் நன்றி சொல்ல காத்து நிற்கும். பால்குடங்கள் கடலலையாய் நன்றி சொல்ல காத்து நிற்கும். தேரோட்டம் காண்பதற்கே தேவர்களும் வந்திடுவர். தேரோட்டம் காண்பதற்கே தேவர்களும் வந்திடுவர். தீர்த்தமும் தெப்பமும் கண்டு கவலை எல்லாம் பறந்திடுமே. தீர்த்தமும் தெப்பமும் கண்டு கவலை எல்லாம் பறந்திடுமே. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே.
கருவறையில் நீ அமர்ந்தே கருணை மழை பொழிந்திடுவாய். கருவறையில் நீ அமர்ந்தே கருணை பொழிந்திடுவார். கந்தசாமி ஊருக்குள்ளே வலம் வந்து அருள் தருவார். கந்தசாமி ஊருக்குள்ளே வலம் வந்து அருள் தருவார். ஆனைமுகமும் ஆறு முகமும் இணைந்தே வரம் தந்திடுவர். ஆனைமுகமும் ஆறு முகமும் இணைந்தே வரம் தந்திடுவர். பேரையின் பெருமையே எங்கள் நீலகண்ட விநாயகரு. பேரையின் பெருமையே எங்கள் நீலகண்ட விநாயகரு. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே. பேரையின் காவல் தெய்வமே ஸ்ரீ நீலகண்ட விநாயகரே.